New York நகரத்துக்கான மேயர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஆக இந்த தேர்தலினுடைய அ கட்டமாக வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு ஒரு முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் அங்கே மேயராக இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, மம்தானி. அதே நேரம் ஏனைய மேயர்கள் இவருடைய வெற்றி ஒரு ஒரு வரலாற்று திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் அ அமெரிக்காவினுடைய புதிய கோணத்திலே நிகழப்போகிற அரசியலுக்கான ஒரு ஒரு குறிகாட்டியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக
குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இன்று செய்த ஒரு செயல் என்பது அவரை ஒரு இனவாதியாக அல்லது ஒரு இனவெறியராக அல்லது ஒரு நிறவெறுப்பாளராக காட்டியது. ஆஹ் யூதர்கள் யாராவது இவர்கள் Zohran மம்தானிக்கு வாக்களித்தால் அவர்கள் இல்லை என்ற முட்டாள்கள் என்கின்ற ஒரு செய்தியை போட்டிருந்தார். அதன் கருத்து என்னென்றால் இவர் ஒரு இஸ்லாமிய மதத்தவர். இந்த எட்டு மில்லியனில் ஒரு ஒரு மில்லியன் அல்லது ஒன்று தசம் மூன்று மில்லியன் யூத இனத்தவர்கள், யூத இனத்தவர்களின் ஆள்கையில் உள்ள ஒரு நகரமாகவும் அல்லது யூத இனத்தவர்களின் கட்டுப்பாட்டில் அதிக கட்டிடங்கள் உள்ள ஒரு நகரமாகவும் அல்லது அவர்கள் நினைப்பவர்கள் தான் ஆட்சி பீடம் ஏறுபவர்கள் வரக்கூடிய இடமாகவும் நியூயார்க் இருந்திருக்கின்றது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்று இடம்பெற்ற தேர்தல்களில் குறிப்பாக பென்சில்வேனியா மற்றும் வெர்ஜினியா மற்றும் நியூ ஜெர்சி மற்றும் நியூயார்க் அனைத்து இடங்களிலும் இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி வெற்றி பெற்றதானது ட்ரம்ப் அவர்களுடைய பொருளாதார கொள்கைக்கு விழுந்த பேரிடியாக அமைந்துள்ளது. அதற்குரிய காரணம் என்னவென்றால் எந்த அதாவது மேட் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற கொள்கையை கொண்டு வந்தாரோ அதை மறுதளிப்பவர்களாக மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அனைவருக்குமே ஒரு விடிவெள்ளியாக, அதை விட முஸ்லீம்களுக்கு விடிவெள்ளியாக வந்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மாற்றங்களுக்கான காலமாக இது நிகழ்ந்திருக்கின்றது. வரவேற்கக்கூடிய ஒரு மாற்றம். இதற்கு இந்த இவ்வாறு ஒரு மாற்றம் இடம்பெறக்கூடாது என்பதற்காக அமெரிக்காவின் நிறவெறியும் அல்லது அதிகாரப்பீடமும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்து செயற்பட்டன. இருந்த பொழுதிலும் மக்களினுடைய தீர்ப்பு என்பது வேறு விதமாக அமைந்துள்ளது.
இது வழக்கமாக நாங்கள் சமூக அரசியல் தரப்புகளில் நிகழும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்துக்கான மேயர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஆக இந்த தேர்தலினுடைய அ கட்டமாக வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு ஒரு முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் அங்கே மேயராக இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, மம்தானி. அதே நேரம் ஏனைய மேயர்கள் இவருடைய வெற்றி ஒரு ஒரு வரலாற்று திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் அமெரிக்காவினுடைய புதிய கோணத்திலே நிகழப்போகிற அரசியலுக்கான ஒரு ஒரு குறிகாட்டியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முற்போக்காளர்கள், இளைஞர்கள் நிறைய பேர் இவருக்கான வாக்கினை அளித்திருக்கிறார்கள். அத்தோடு கூட மற்றவர்கள் போல அல்லாது இவருடைய பிரச்சாரத்தின் போது சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே பெரிது வந்து பலராலும் பேசப்படுகிறது. இது ஒரு பக்கம் என்று சொல்லி சொன்னால், இன்னொரு பக்கம் ட்ரம்ப் இந்த நகர மேயர் பதவிக்காக போட்டியிட்டவர்களிலே ஒருவர் பற்றி குறிப்பிட்டிருந்த கருத்து பெருமளவு விசனத்திற்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்கிறது. இவைகள் குறித்து நாங்கள் பேச போகிறோம். சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. நடந்து முடிந்திருக்கிற இந்த நியூயார்க் நகரத்தினுடைய மேயர் தேர்தல், அதிலே மம்தானி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தேர்தல் குறித்து உங்களுடைய பார்வை என்ன, கருத்து என்ன?
நிச்சயமாக இது ஒரு வரலாற்று திருப்பு முனை. எந்த ஒரு இனத்திற்காக அமெரிக்கா போராடியதோ அல்லது எந்த ஒரு இனத்திற்கு எதிராக அமெரிக்கா போராடியதோ இரண்டு இனங்களுக்குமான தீர்ப்பாயமாக நியூயார்க் நகரம் மாறிவிட்டது என்கின்ற உண்மையை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தோமாக இருக்க இருக்க வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இன்று செய்த ஒரு செயல் என்பது அவரை ஒரு இனவாதியாக அல்லது ஒரு இனவெறியராக அல்லது ஒரு நிறவெறுப்பாளராக காட்டியது. குறிப்பாக இந்த எட்டு மில்லியனுக்கு மேற்பட்ட சனத்தொகையை கொண்ட நியூயார்க் நகரத்தில், நியூயார்க் நகரம் என்பதை பற்றி சற்று பின் பார்ப்போம். இந்த எட்டு மில்லியனில் ஒரு ஒரு மில்லியன் அல்லது ஒன்று தசம் மூன்று மில்லியன் யூத இனத்தவர்கள், யூத இனத்தவர்களின் ஆள்கையில் உள்ள ஒரு நகரமாகவும் அல்லது யூத இனத்தவர்களின் கட்டுப்பாட்டில் அதிக கட்டிடங்கள் உள்ள ஒரு நகரமாகவும் அல்லது அவர்கள் நினைப்பவர்கள் தான் ஆட்சி பீடம் ஏறுபவர்கள் வரக்கூடிய இடமாகவும் நியூயார்க் இருந்திருக்கின்றது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறான தேர்தலில் தான் தனது பதவியின் பொழுது ஆஹ் யூதர்கள் யாராவது இவர்கள் Zohran மம்தானிக்கு வாக்களித்தால் அவர்கள் இல்லை என்ற முட்டாள்கள் என்கின்ற ஒரு செய்தியை போட்டிருந்தார். அதன் கருத்து என்னென்றால், இவர் ஒரு இஸ்லாமிய மதத்தவர், ஏழு வயதாக இருக்கும் பொழுது குடிபெயர்ந்தவர், இப்பொழுது அவருக்கு முப்பத்தி நான்கு வயது. பலஸ்தீனத்திற்கு ஆதரவான அமைப்பு ஒன்றையே கல்லூரியில் படிக்கும் பொழுதே தொடங்கியவர். அதைவிட பலஸ்தீனத்தில் இடம்பெறுவது இனப்படுகொலை என்பதை தெளிவாக தனது பிரச்சாரங்களில் எடுத்துச் சொல்லவர் போன்றவற்றை செய்பவர் மீது ஒரு ஜனாதிபதியாக ஒரு ஆளும் பீடத்தின் அதிஉச்ச பதவியில் இருந்து கொண்டு இவருக்கு வாக்களித்தால் யூதர்கள் அனைவரும் முட்டாளா என்று கூறியிருந்தார். இப்பொழுது யூதர்கள் முட்டாளாகிவிட்டார்கள், முஸ்லிம்கள் அரியணை ஏறுகின்றார்கள். அமெரிக்காவின் தேசிய நீரோட்டத்தை பார்த்தோமாக இருந்தால் இந்த நியூயார்க் நகரம் என்பது ஒரு அதாவது வந்து நிதி தலைமையகம் மாத்திரமல்ல, பல த அதாவது நிறுவனங்களின் தலைமையகமாகவும் உல்லாச பயணிகளின் கவர்விடமாகவும் அல்லது பங்கு சந்தையை நம்மை விடமாகவும் அல்லது அமெரிக்காவின் அதாவது எந்த ஒரு மாகாணத்தை விடவும் ஒரு முக்கியமான பொருளாதார மாகாணமாகவும் அதன் தலையிடமையிடமாகவும் இருப்பதும், அதேவேளை நியூயார்க் நகரத்திலிருந்து செல்பவர்கள் ஜனாதிபதியாக வரக்கூடிய அளவிற்கு முன்னேறக்கூடியதாகவும் ஒரு தகவல் இருக்கின்றது அல்லது ஒரு நாங்கள் பார்த்த காட்சி இருக்கின்றது. அந்த காட்சி படி பார்த்தால் காட்சி பிழைக்காமல் செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக Zohran மம்தானியின் வயதை வைத்து பார்க்கும் பொழுது அவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியின் வேட்பாளராக கூட வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. என்று சொன்னால் இன்று இடம்பெற்ற தேர்தல்களில் குறிப்பாக பென்சில்வேனியா மற்றும் வெர்ஜினியா மற்றும் நியூ ஜெர்சி மற்றும் நியூயார்க் அனைத்து இடங்களிலும் இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி வெற்றி பெற்றதானது ட்ரம்ப் அவர்களுடைய பொருளாதார கொள்கைக்கு விழுந்த பேரிடியாக அமைந்துள்ளது. அதற்குரிய காரணம் என்னவென்றால் எந்த அதாவது மேட் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற கொள்கையை கொண்டு வந்தாரோ அதை மறுதளிப்பவர்களாக மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதற்கு எதிரான கொள்கையை கொண்டவராகத்தான் Zohran இருக்கின்றார். அத்தோடு இவரை தான் நாடு கடத்துவேன் என்று கூட டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தார். ஏனென்றால் இவர் ஒரு குடியேற்றவாதி என்று. அவ்வாறெல்லாம் அந்த ஒரு மிரட்டல்கள் துணியிலும் மற்றது மத்திய அரசு வழங்கும் நிதியை தான் நிறுத்துவேன் என்று கூட கூறியிருந்தார். அதை விட இவருக்கு எதிராக போட்டியிட்டவருக்கு நேற்று தனது ஆதரவை பகிரங்கமாக கூட வெளிப்படுத்தியிருந்தார். இருந்த பொழுதிலும் மக்களின் தீர்ப்பாயம் மகேசனின் தீர்ப்பாயமாக மாறி ஒரு இளைஞனை, முப்பத்தி நான்கு வயது இளைஞனை, ஒரு இந்திய மீரா நாயர் என்கின்ற திரைப்பட இயக்குனர் அவருடைய மகன், ஒரு முஸ்லீம் மதத்தை பேணுவர், உகண்டாவில் பிறந்தவர், கம்பாலா நகரத்தில் அவரை அரியணை ஏற்றி இருக்கின்றது.
நிச்சயமாக. ஆக இது இந்த வெற்றி என்பது முழுக்க முழுக்க ட்ரம்ப் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு பிற்பாடு நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், இல்லாவிட்டால் நிகழ்ந்திருக்கக்கூடிய ஏற்புடையதல்லாத விடயங்கள் எவ்வளவு தூரம் அமெரிக்க மக்களினுடைய மனநிலையிலே பா செல்வாக்கு செலுத்த ஆரம்பித்திருக்கிறது என்பதற்கான ஒரு குறிகாட்டியாக இருக்கிறது. அ- அவ்வாறு மக்களுடைய மனநிலை மாறி இருக்கிறது என்பதற்கான சான்றுகளாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? இல்லாவிட்டால் எவ்விதம் மாறி இருக்கிறது அண்மைய காலங்களை பொறுத்தவரைக்கும்?
நிச்சயமாக இவரது பிரச்சாரம் என்பது மிகவும் ஒரு கவர்ச்சிகரமானதாகவும், அதாவது வந்து மற்றையவர்களால் இது சாத்தியப்படாத விடயங்கள் என்று கூறக்கூடியதாகவும் இருந்தது என்பதுன்ற உண்மையை நாங்கள் உள்வாங்கித்தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடு இருக்கின்றது. என்று சொன்னால் ஆஹ் ஏறக்குறைய இவர் போட்டிக்கு வரும் பொழுது ஒருவித வாக்கை பெறுவாரா என்கின்ற ஐயம் இருந்த பொழுது தனக்குன்னு ஒரு படையை திரட்டி, அதாவது இன்று வரையிலேயே நியூயார்க் நகரில் இடம்பெற்ற தேர்தல்களில் அதிகமான தொண்டர்கள் பணியாற்றிய ஒரு பிரச்சார மையத்தை வைத்திருந்து, அதாவது சாதாரண மக்களில் இருந்து மத்தியதர மக்கள் வரை அல்லது நடம் உயர்தர மக்கள் கூட இவரது பிரச்சாரத்துக்கு, அதை விட அந்த வயது முதிர்ந்தவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் இவர்பால் கவரப்பட்டு இந்த பிரச்சாரத்துக்கான தொண்டர்களாக தாங்கள் செயலாற்றி இருந்தார்கள். அதை விட இந்த நியூயார்க் நகரில் இடம்பெற்ற தேர்தல்களில் இவர் பெரிய பணக்காரர்களை தனது உதவிக்காக அல்லது பணத்திற்காக நாடாமல் மத்திய தர மற்றும் ஏழை மக்களிடையேயாக இவருடைய இவருக்கு வந்த பணம் என்பது சுமார் மற்றவர்களை விட அதிகமானதாகவும் அதேவேளை அதிகமான நபர்கள் கொடுத்ததாகவும், குறிப்பாக மற்றவருக்கு உதாரணத்திற்கு ஒரு ஒரு ஆயிரம் பேர் கொடுத்திருந்தால் இவருக்கு இருபதனாயிரம் பேர். இது வந்து லட்சங்களில் பார்க்க வேண்டிய நாம் அந்த பேர்கள் அல்லது தொகை. அவ்வாறாக ஒரு பெரிய நிதி சேகரிப்பை நடத்தியிருந்தார். அத்தோடு பெரிய தொண்டர் படையை வைத்திருந்தார். அவருடைய கொள்கைகள் என்பன அஃபோர்டபுள் ஹவுசிங், அதாவது வந்து வீடுகள் எவ்வாறு அந்த வாடகைக்கு ஏற்ப அல்லது ஊதியத்திற்கு ஏற்ப அல்லது வருமானத்திற்கு ஏற்ப வாழ்விடங்கள் அமைதல், மற்றும் இலவச போக்குவரத்து, மற்றும் நகரால் நடத்தப்படுகின்ற கடைகள், இப்பொழுது இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் எனப்படுபவற்றை நகர நகர சபையை நடத்துகின்றது. மற்றது போலீசாருக்கான தேவை குறைப்பு. இப்பொழுது இந்த அமெரிக்காவிலேயே நியூயார்க் நகர போலீஸ் தான் அந்த அதிக போலீஸ் படையை கொண்ட ஒரு நகர போலீஸ் படையாக இருக்கின்றது. அதற்குரிய குறைப்பு போன்ற பல விடயங்களை கூறியிருந்தார். அவற்றை செயற்படுத்துகின்ற தன்மையையும் நம்பிக்கையையும் மக்களிடையே ஏற்படுத்தியிருந்தார். அதன் காரணமாக மக்களிடையே அவருடைய பிரபல்யம் என்பது மிகவும் அதிகமானதாகவும் ஒரு கவர்ச்சி நாயகனாக வெளிவந்தார் என்று கூறலாம். அவ்வாறான ஹரிஸ்மேட்டிக் லீடர், ஒரு கவர்ச்சி கரம் நிறைந்த அல்லது யாராலும் தன்னுடைய அயல் வீட்டு பிள்ளை அல்லது என்னுடைய உறவினர் என்று அரவணைக்கக்கூடிய ஒருவராகவும் அந்த முஸ்லீம் மதம் என்பதை தாண்டி மாறியிருந்தார் என்பதுதான் இங்கே பரிவர்த்தனமான உண்மை என்று சொன்னால், இப்பொழுதைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அரசின் போர் என்பது முஸ்லீம் மதத்திற்கு எதிராகவும் யூதர்களை ஆதரிப்பதாகவும் அதே நேரம் இந்த குடியேற்றவாசிகளை வெளியேற்றுவதாகவும் இருக்கின்ற பொழுது பாருங்கள் எவ்வாறு பிரபஞ்சம் ஒரு நிகழ்ச்சியை திருப்பி வைக்கின்றது. அதற்குரிய வசதியை அவர்கள் கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது எங்களுடைய அந்த கரிசனை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் இவர் எவ்வாறு காலம் இவரை கொண்டு செல்லும் என்பது என்று சொன்னால், அமெரிக்கர்களில் ஒரு நிறவெறியர்கள் அதிகரித்து வருகின்ற காலத்தில் இவ்வாறான ஒரு செயல் இடம்பெற்றிருக்கின்றது. அதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றால் நிறவெறி என்பது அங்கே அதிகரிக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் அண்மை காலமாக பார்த்து வருகின்றோம். அது பல வகைகளிலும், குறிப்பாக அதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற ஐஸ் என்கின்ற படை கூட இந்த இந்த குடிவரவாளர்களை கைது செய்து அனுப்புகின்ற படை கூட ஒரு காட்டு மிராண்டித்தனமான நிலையில் ஒரு இனவெறியை மறைமுகமாக்குவதாக இருந்தது. இன்று டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாகவே இந்த ட்விட்டர் பதிவை பார்க்கின்ற யாராவது, அதாவது வந்து யா எந்த ஒரு யூதனும் இவருக்கு வாக்களித்தார் வாக்களித்தீர்களானால் நீங்கள் முட்டாள்கள் என்றால் அதன் அர்த்தம் என்ன? அதாவது வந்து நீ இவர் ஒரு முஸ்லீம், இவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்கின்ற ரீதியில் சொல்லியிருக்கின்றார்கள். அதை விட இவர் ஒரு பிராக்மேட்டிக் சோசலிஸ்ட் என்கின்ற ஒரு கருத்தியலுக்குள் வருகின்ற நடைமுறை சாத்தியமுள்ள ஒரு சோசலிசவாதியாக இருந்தாலும் அவர்கள் இவருக்கு கம்யூனிச முகாம் அல்லது முலாம் பூச விரும்புகின்றார்கள். அதாவது வந்து இவரை வெனிசுலா ஆட்சியாளர்களுடனோ அல்லது ரஷ்ய அதிபர் புட்டின் போன்றவர்களுடனோ அடையாளப்படுத்த விரும்புகின்றார்கள். ஆனால் அது சாத்தியப்படுகின்ற தன்மை என்பது இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஒரு ஆபத்தான காலத்தில் ஒரு விடிவெள்ளியாக இவர் வந்திருக்கின்றார் பலருக்கும். குறிப்பாக இஸ்பானிய மொழி பேசுபவர்கள், கருப்பினத்தவர்கள், ஆசிய கண்டத்தைச் சேர்ந்தவர்கள், ஆசிய கண்டம் என்று நாங்கள் கூற வேண்டும். என்று சொன்னால் தென்னாசிய மக்கள் அதிகமாக இருந்தாலும் ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த அனைவரும், அது ஜப்பானியர்களாக இருக்கட்டும், சீனர்களாக இருக்கட்டும், கொரியர்களாக இருக்கட்டும், இந்தியர்களாக இருக்கட்டும், பாகிஸ்தானியர்களாக யாராக இருந்தாலும் அனைவருக்குமே ஒரு விடிவெள்ளியாக, அதை விட முஸ்லீம்களுக்கு விடிவெள்ளியாக வந்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மாற்றங்களுக்கான காலமாக இது நிகழ்ந்திருக்கின்றது. வரவேற்கக்கூடிய ஒரு மாற்றம். இதற்கு இந்த இவ்வாறு ஒரு மாற்றம் இடம்பெறக்கூடாது என்பதற்காக அமெரிக்காவின் நிறவெறியும் அல்லது அதிகாரப்பீடமும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்து செயற்பட்டன. இருந்த பொழுதிலும் மக்களினுடைய தீர்ப்பு என்பது வேறு விதமாக அமைந்துள்ளது.
நிச்சயமாக அதைத்தான் இந்த தேர்தல் முடிவு காட்டியிருக்கிறது. அதே நேரம் ஒரு ஒரு முழு நாட்டுக்குமான அரசு தலைவராக மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறான மிலேச்சத்தனமான, சிறு பிள்ளைத்தனமான, இல்லாவிட்டால் பக்கச்சார்பான கருத்துக்களை முன்வைப்பது என்பது வெளிப்படையாகவே அவர் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்பதை காட்டுகிறதாக இருக்கிறது. இது ஒரு இந்த வெறுப்பு பேச்சு தொடர்பான கருத்துக்கள் அடிக்கடி டொனால்ட் ட்ரம்பினுடைய மீது டொனால்ட் ட்ரம்பின் மீது வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு. ஆக இது அத்தகைய ஒரு வெறுப்பு பேச்சாக பேச்சாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக இது இப்படி இருக்கும். நீங்கள் நிறைய விடயங்களை இது தொடர்பாக சொல்லியிருந்தீர்கள். ஆக நிறைவாக ஒரு விடயம், இதில் பங்கேற்றிருந்த அடுத்த போட்டியாளர்கள் இருக்கிறார்கள் இல்லை, இதற்காக பங்கேற்று போட்டி போட்டிருந்த அடுத்த மேயர்கள் குறித்து தனிப்பட்ட ரீதியாக உங்களுடைய கருத்தின் ஒவ்வொருவர் குறித்தும்.
நிச்சயமாக இதில் நாங்கள் அதாவது வந்து இப்ப ரிப்பப்ளிகன் பார்ட்டி சார்பாக போட்டியிட தகுதியுள்ளவராக இருந்த குஸ்மோ, அவர் ஆளுநராக இருந்தவர். அவர் த சுயேட்சையாக போட்டியிட்டதற்கு காரணம் அவர் மீது சுமத்தப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள். அவர் இவருக்கு அடுத்தபடியாக சுமார் இவர் நாற்பத்தி ஒன்பது வீத வாக்குகளையும் அவர் நாற்பத்தி ஒரு வீத வாக்குகளை பெற்றவராகவும் இருக்கின்றார். அடுத்து இவருக்கு எதிராக கேட்டவர்கள் எல்லாரும் மிகவும் குறைந்த அளவு வாக்குகளை பெற்றவர்களாகவும் இந்த இவருடன் ஒப்பீட்டளவில் பார்க்கக்கூடியவர்களாக இல்லாதவர்களாகவும், அதாவது வந்து குஸ்மோ மற்றும் மம்தானி ஆகியவர்களுக்கிடையேயான போட்டியாகத்தான் இது பார்க்கப்பட்டது. நிச்சயமாக அவர் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறான ஒரு கருத்தியல் நிலை, அவர் ஒரு வெள்ளை இனத்தவர், தெரிவித்திருந்தார். இருந்த பொழுதிலும் இவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த மாற்றங்களின் முக்கிய ஒரு புள்ளியாக நாங்கள் அமெரிக்கா மற்றும் ஒன்டாரியோ இடையான உறவில் கூட மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, ஒன்டாரியோ நியூயார்க் மாகாணத்தின் உறவுகளில் கூட மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். வேட்பாளர்கள் என்று பார்ப்பதாக இருந்தால் நிச்சயமாக குஸ்மோவுக்கும் இவருக்கும் இடையிலான நேரடிய போட்டியாகத்தான் இது இருந்தது. ஏனையவர்கள் அந்த வாக்கு வீதங்களுக்கு அண்மித்தே வரவில்லை. அதைவிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு, அதாவது சுமார் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இம்முறைதான் அதிக அளவிலான சனத்தொகையோடு ஒப்பிடுகின்ற பொழுது அதிக அளவான நியூயார்க் மக்கள் இந்த மாநகர தேர்தலுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இது அங்கே ஒரு புதுமை புரட்சியை கூட ஏற்படுத்தி இருக்கின்றது. காலம் எங்கள் முன்னால் விரிந்திருக்கின்றது, பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம்.
மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. இந்த New York mayor தேர்தல் குறித்த நிறைவே நாங்கள் பேசிவிட்டோம் தாராளமாக. மிக்க நன்றி இணைந்து கொண்டமைக்காக இந்த உரையாடலில்.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.